கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா மனிதரையும் ஒளிர்விக்கும் ஒளி நம் இயேசு. யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. கடவுள் மனித அவதாரம் எடுத்து நம்மை மீட்கும் பொருட்டு இந்த உலகில் பிறந்து வளர்ந்து பல பல நன்மைகளை செய்து கடைசியில் தம்முடைய உயிரையும் கொடுத்து சிலுவையில் அடிக்கப்பட்டு ஈட்டியால் குத்தப்பட்டு மரித்தார். ஏன் தெரியுமா? இருளில் இருக்கும் நம் ஒவ்வொருவரையும் ஒளிக்கு அழைத்துச் செல்லவே இவ்வாறு செய்தார். ஆனால் நாமோ ஒளியான அவரை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். இந்த பூமியில் பிறந்த அனைவருக்கும் வாழ்வளிக்கும் தெய்வமாக வந்த அவரை ஏற்றுக்கொண்டு நாமும் இந்த தவ காலத்திலே இயேசு விரும்பும் செயல்களை செய்வோம். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து, தாகமாய் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து, அந்நியனாய் இருப்பவர்களை நேசித்து, நோயுற்றிருப்பவர்களை சந்தித்து இறைவனுக்குரிய வாழ்வு வாழ்வோம். உலகில் உள்ள எந்த சோதனைக்கும் மனம் தளராமல் அவருடன் பாடுபட்டு அவருடன் ஆட்சி செய்வோம். இந்த தவக்காலங்களிலே நம் உடைகளை அல்ல, மாறாக நம் இதயத்தை கிழித்து கொண்டு நம் அன்பை வெளிப்படுத்துவோம். நம் விருப்பத்தின்படி அல்லாமல் இறைவன் விரும்பும் பாத்திரமாக மாறுவோம். நம் பலவீனத்தில் அவர் பலன் முழுவதும் பெற்று பூரணமாய் வாழ்வோம். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்திலே நாங்கள் எங்கள் மனம் போன போக்கிலே வாழாமல் உம் சித்தம் அறிந்து அதன்படி வாழ உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.